காலையில் எழுந்ததுமே சதா அவளிடம் கூறிவிட்டான். கவிதா, இந்த விஷயம் நமக்குள்ளே இருக்கட்டும். எங்கம்மா அப்பாவுக்கு தெரிய வேணாம். நான் மெதுவாய் எடுத்து சொல்லி உன் நிலைமையே அவங்களுக்கு புரிய வைக்கிறேன், யோசனையுடன் கூறினான். சரியென்று தலையசைத்தவளும் புது மணப்பெண்ணுக்கே உரிய ஒழுக்கத்தோடு இருந்து கொள்ள யாரும் அவளை தவறாக நினைக்கவில்லை. மறுநாளே ஊருக்குக் கிளம்பிய சபர்மதிக்கும் அவளுடன் இணைந்து பழக நேரமின்றி போனது. ஒரு மாதம் அந்த வீட்டிற்குள்ளேயே தனித்தீவாய் தன்னைச் சுற்றி ஒரு கூடு கட்டி வாழ்ந்தவளை யாராலும் நெருங்கவும் முடியவில்லை. ஒருநாள் இருவரும் வெளியில் சென்றிருந்த பொழுது ஊருக்கு போன் செய்து அப்பா அம்மாவிடம் பேசிய கவிதா தன் காதலனின் டிராவல் ஏஜென்சிக்கும் போன் செய்தாள். அவன் மலேசியாவிலிருந்து வந்துவிட்ட விபரத்தை கடைப்பையன் கூற உடனே ஒருவித பிரகாசம் வந்தது அவள் மனதில். உடனே சதானந்திடம் வந்தவள், என் மூர்த்தி ஊரிலிருந்து வந்துட்டாராம். நீங்க உடனே என்னை ஊருக்கு அழைச்சிட்டு போக முடியுமா? உங்களுக்கு நான் ரொம்ப தொந்தரவு தரேன் இல்லையா என்றாள் கேள்வியாய் குற்ற குறுகுறுப்புடன். இல்லை, இன்னிக்கே அம்மா அப்பாகிட்டே உண்மையை சொல்லிட்டு நானே உன்னை அழைச்சிட்டு போறேன். சிறுமுறுவலுடன் அவன் பேசிய போதும் வேதனையும் விரக்தியும் உள்ளுக்குள் அவனை செல்லரித்ததென்னவோ உண்மை. அன்றிரவே தன் தந்தையிடமும் தாயிடமும் அவன் உண்மையை கூறியபோது மங்களம் அதை ஜீரணிக்க முடியாமல் அழ ஆரம்பித்து விட்டார். அருணாசலத்திற்கும் பெரும் அதிர்ச்சி என்றாலும் உடனே சுதாரித்துக் கொண்டார். உன்னை நினைச்சா எனக்கு பெருமையா இருக்கு சதா. நீ என் மனைவிங்கிற ஆளுமை உணர்வை காட்டாம, அவளோட உண்மையான நிலையை கண்டு வெறுக்காம நடுநிலையா யோசிச்சு ஒரு நல்ல முடிவா எடுத்திருக்கே. அது உன் வாழ்க்கைய பாதிக்கும்னாலும் இதுக்கு வேற எதுவுமே செய்ய முடியாத உன் நிலைமையையும் உன்னோட எதிர்காலத்தையும் நினைச்சா பயமா இருக்கு. கடவுள் பார்த்துப் பார். நல்லது செய்யறவங்களுக்கு உடனே இல்லைனாலும் பின்னாடி ஒரு நல்ல வாழ்க்கையே அமையும். ஒரு பெருமூச்சுடன் முடித்தவர் தனிமையில் கங்கலங்கி உறக்கம் தொலைத்தார். மறுநாள் காலையிலேயே கிளம்பி இருவரும் ஊருக்குச் செல்ல விடைபெறுவதற்கு முன்பு இருவருடைய ஆசீர்வாதத்தையும் பெற்ற கவிதா, உங்களால மனசார என்னை வாழ்த்த முடியாதுன்னு தெரியும். தர்ம சங்கடமான ஒரு இக்கட்டான சூழ்நிலையில நான் மாட்டிருக்கேன். எதையுமே கேட்க முடியாத ஒரு நிலைமை. ஆனா நான் நல்லா இருக்கணும்னு நீங்க என்னை ஆசீர்வாதம் பண்ணணும், மெல்லிய குரலில் யாசகம் செய்வதைப் போல் கேட்டாள். தன் மனக்குமுறலை தனக்குள்ளேயே அடக்கிக் கொண்ட மங்களம் பேசாமலிருக்க தன் கையை அவளுடைய உச்சியில் வைத்து வாழ்த்தி அனுப்பி வைத்தார் அருணாசலம். பிறகு இருவரும் கிளம்பி ஊருக்குச் சென்றபோது ராஜேந்திரனும் பங்கஜமும் அவர்களை ஆர்வத்துடன் வரவேற்றனர். மகளின் உடலில் தெரிந்த மாற்றத்தை அறிந்து கொண்ட பங்கஜம், கவி, ஏதாவது விசேஷமா? முகமே வாட்டமா இருக்கு.
இளைச்சி போயிருக்கே, ஆர்வத்துடன் வினவினார். ஆமாம்மா கூறிவிட்டு அவள் மௌனமாகத் தலைகுனிய அதை வெட்கம் என்று நினைத்தவர் கணவரிடம் ஓடிச் சென்று விவரத்தை கூறினாள். அவரும் மகிழ்ச்சியுடன் கோவிலுக்கு கிளம்ப பிறகு கிடைத்த தனிமையில் தான் அவளுக்கு எந்த நேரத்திலும் மணவிலக்கு அளிக்கத் தயாராக இருப்பதாகவும் இருவருக்கும் எந்த விதத்திலும் ஒத்துப்போகாததால் இந்த பிரிவு அவசியமாகிறது என்றும் எழுதி ஸ்டாம்ப் ஒட்டிய அந்த விடுதலை பத்திரத்தில் கையெழுத்திட்டு அவளிடம் அளித்தான் சதானந்த். கண்ணீருடன் அதை பெற்றுக் கொண்டவள், இந்த ஜென்மம் மட்டுமில்லை, இன்னும் பல ஜென்மத்துக்கு நான் உங்களுக்கு கடன் பட்டிருக்கேன். என்னோட நன்றிய நான் எப்படி செலுத்தப் போறேன் எனக்கே தெரியலை குற்ற உணர்வுடன் கூறினாள். பரவாயில்லை, பிறக்கப் போறது ஆண் குழந்தையாயிருந்தா என் பெயரை அதுக்கு வச்சிடு. சிறு விரக்தியுடன் வந்தது சதாவின் குரல். அன்றிரவே அவன் விடைபெற்று கிளம்ப ராஜேந்திரனுக்கு அவளுடைய நடவடிக்கையில் எந்த சந்தேகமும் வரவில்லை. மறுநாள் மாலையே அவள் மூர்த்தியை பார்க்கச் சென்றபோது அவன் அவளை நம்பாததும் அவன் கூறிய வார்த்தைகளும் அவளை ஒடித்துப் போட்டன. இப்படி ஒரு திருப்பம் தன் வாழ்வில் வருமென்று அவள் கனவிலும் கூட நினைக்கவில்லை. சிந்துவை பார்க்கச் செல்வதாக கூறிவிட்டு அவள் மூர்த்தி வேலை செய்த டிராவல் ஏஜென்சிக்கு சென்றபோது அவளைக் கண்ட மூர்த்தி பெரும் அதிர்ச்சியடைந்தான். இங்கே ஏன் வந்தே? அதான் கல்யாணம் பண்ணிக்கிட்டு எவனோடவோ ஊரை விட்டே போயிட்டியே. முன்னாள் காதலன் எப்படி இருக்கான்னு ஒப்புக்கு பார்த்துட்டு போகலாம்னு வந்தியா? படபடவென்று வார்த்தைகளால் முள்ளாய் கீறி அவளை காயப்படுத்தினான். மூர்த்தி, என்ன பேசறீங்க? உங்க நினைவையே மனசுல சுமந்துக்கிட்டு எங்கப்பாவை எதிர்த்து பேச முடியாம போலியான ஒரு திருமண பந்தத்துல மாட்டினாலும் அவர்கிட்டே எல்லா உண்மையையும் சொல்லி புரிய வச்சி உங்க குழந்தையையும் வயித்துல சுமந்துட்டு நிக்கறேன். என்னை போய். தரையில் சரிந்து அமர்ந்து அழ ஆரம்பித்தாள் கவிதா. இந்த நடிப்பெல்லாம் இங்கே வேணாம். அவனோட ஜாலியா வாழ்ந்துட்டு இப்ப நீ என்னை காதலிச்ச உண்மை தெரிஞ்சவுடனே அவன் கழட்டிவிட்ட புறம் இங்கே வந்து டிராமா போடறியா? கூறிய அம்பாய் தைத்தன அவனுடைய சொற்கள். மனதில் சதானந்தின் உருவம் விசுவரூபமாய் எழுந்தது. இப்ப என்னதான் சொல்றீங்க? நான் தப்பானவன்னா? இத்தனை நாள் பழகியும் நீங்க என்னை புரிஞ்சிக்கலை. ஆனா அவர் என் மனசை புரிஞ்சிக்கிட்டு உங்களோட என்னை சேர்த்து வைக்க எல்லா ஏற்பாடும் செஞ்சிட்டு போயிருக்காரு. இப்ப புரியுது, என்னை விட அவன் வசதியானவன்னா? அவன் கூட இருக்கிறதுதான் நல்லதுன்னா? வக்ரமாகக் கேட்டான் மூர்த்தி. சே.
உன்னை போய் ஒரு காலத்துல காதலிச்சேன் பாரு. என் புத்திய எங்கப்பா சொன்னது உண்மைதான். வைரத்துக்கும் கண்ணாடி கல்லுக்கும் எனக்குத்தான் வித்தியாசம் தெரியலை. ஏமாந்திட்டேன். தலையிலடித்துக் கொண்டு அழ ஆரம்பித்தாள் கவிதா. போதும், இங்க வந்து சீன் போடாதே. எனக்கும் கல்யாணம் முடிவாகியிருக்கு. பொண்ணு பெரிய இடம். நீயும் என்னை மாதிரி நடந்த விஷயத்தை எல்லாம் மறந்துட்டு அவனோட போய் குடித்தனம் பண்ணு. போ. அவன் வார்த்தைகள் பெரும் சவுக்கடியாய் காற்று புகாத இடத்தில் அடைபட்டு மூச்சுக்காற்று தவிப்பது போல் ஒரு உணர்வு எழ தவிப்புடன் நிமிர்ந்தாள் கவிதா. இனி இவனிடம் பேசி பயனில்லை என்பது புரிந்துவிட, கையில் கிடைத்த சொர்க்கத்தை தான் தவறவிட்டதும் புரிந்து மனம் முழுவதும் தீயாய் தகிக்க ஒரு முடிவுடன் எழுந்தாள். அற்ப பதரே, நீயெல்லாம் ஒரு மனிதனா என்பது போன்ற பார்வையை அவனிடம் வீசியவள் வேகமாகத் திரும்பி வெளியில் வந்தாள். வெளியில் வந்தவுடனே எதிர்காலமே கண்முன் இருட்டாய் விரிய பக்கத்திலிருந்த எஸ்டிடி பூத்திற்குள் நுழைந்து சதானந்திற்கு டயல் செய்தாள். அவள் குரலைக் கேட்டதும், என்ன கவிதா, மூர்த்திய பார்த்தாச்சா? என்ன சொன்னாரு? இப்ப சந்தோஷம்தானே? ஆவலுடன் கேட்டான் அவன். இல்லைங்க என்று கூறிவிட்டு விசும்பி அழ ஆரம்பித்தவளை சமாதானப்படுத்தியவன் பதறிப்போனான். ஏன் கவிதா, என்னாச்சு? அவர் என்னை நம்பலை. நம்பளை பத்தி தப்பா பேசறாரு. இது அவர் குழந்தை இல்லையாம். விம்ம ஆரம்பித்தாள். கவிதா, நான் இன்னிக்கே கிளம்பி வரேன். அவர்கிட்டே நான் பேசறேன். இல்லை, வேண்டாங்க என்றபடி தானும் அவனும் பேசியதை விபரமாகக் கூறியவள், நீங்க வந்து பிரயோஜனமில்லை. இனிமே அவனை நானே ஏத்துக்கறதா இல்லை. இப்படி ஒரு துணை எனக்கு தேவையில்லை என்றவள் உடனே போனை வைத்துவிட்டாள். உடனே கிளம்பி பதட்டத்துடன் வீட்டிற்கு வந்த சதா அவசரமாக அவளுடைய ஊருக்கு கிளம்பினான். அவனுக்கு போன் செய்து வைத்தவள் உடனே தன் தந்தையை அழைத்து பேசினாள். அப்பா, நான் ஏமாந்துட்டேன். என் வயிற்றில இருக்கிற குழந்தை தன்னுடையது இல்லைன்னு இவர் சொல்றாரு. என்னை சந்தேகப்படறாரு. உங்க பேச்சை கேட்காம போனது என் தப்புதான். அதுக்குத்தான் இப்படி அனுபவிக்கிறேன் போலிருக்கு. இனிமே நான் உயிர் வாழறதிலே எந்த அர்த்தமும் இல்லை. அவளுடைய விசும்பல்கள் விபரீதத்தை உணர்த்த, நீ இப்ப எங்கடாயிருக்கே? நான் உடனே வரேன் என்றவரின் லைன் கட்டாகி உடனே தொடர்பு அறுந்து போனது. உடனே வேகமாகத் தன் மனைவியிடம் ஓடியவர், கவி எங்கே போனதா சொன்னா? நீ கூட போயிருக்க வேண்டியது தானே என்றார் ஆவேசமாக. அவ பிரெனட் சிந்து வீட்டுக்குப் போறதா காரிலதான் கிளம்பி போனா.
என்னங்க ஆச்சு? பதட்டத்துடன் எழுந்தார் அவர். அடிப்பாவி, நாம ஏமாந்துட்டோம் என்றபடி வெளியில் சென்று தன் காரை எடுத்துக்கொண்டு விரைந்தார். அங்கு எஸ்டிடி பூத்திலிருந்து வெளியில் வந்த கவிதா டிரைவரிடம் தான் பிறகு வருவதாகவும் வீட்டிற்குச் செல்லும்படியும் கூறிவிட்டு திக்கு தெரியாத காட்டில் திசை புரியாமல் அலையும் பறவையைப் போல் அலைபாயும் மனதுடன் திரும்பி நடக்க ஆரம்பித்தாள். டிரைவர் செல்லக்கண்ணு காரில் ஏறி கிளம்பும் போதுதான் அவள் சாலையின் குறுக்கே செல்வதும் எதிரில் வேகமாக வந்த காரைக் கண்டும் அஞ்சாமல் முன்னேறுவதையும் கண்டார். வேகமாக இறங்கி அம்மா என்று அவர் பதட்டத்துடன் ஓடுவதற்குள் தூக்கி எறியப்பட்டாள் கவிதா. அந்த நிமிடமே அவளுடைய கனவுகளுடன் சேர்ந்து கருவும் சிதைந்தது. அம்மா வென்று அலறியபடி தரையில் விழுந்தவளின் தலையில் அடிபட்டு உதிரம் பெருக்கெடுக்க உடனே கூட்டம் கூடியது. அவசரமாக அவளை தங்கள் காரில் தூக்கி போட்டுக் கொண்டு பதட்டத்துடன் மருத்துவமனைக்குச் சென்றார் செல்லக்கண்ணு. பெரும் உதிரப்போக்கும் தலையில் பட்ட பலத்த அடியும் கவிதாவை நினைவிழக்கச் செய்திருந்தன. அந்த ஊரில் ராஜேந்திரன் பெரிய புள்ளி என்பதால் அவர் பெயரை கூறியதும் உடனே அவளை அனுமதித்து சிகிச்சை அளிக்க ஆரம்பித்தனர். உடனே தன் முதலாளிக்கு செல்லக்கண்ணு போன் செய்து விபரம் தெரிவித்தபோது அவர் வீட்டில் இல்லை. விஷயம் கேட்டதும் மயங்கி விழுந்த பங்கஜத்தை தெளிய வைத்து ஒரு ஆட்டோவில் அழைத்து வந்தார் சமையல்கார பெண்மணி. நேரே சிந்துவின் வீட்டிற்குச் சென்ற ராஜேந்திரன் அந்த தெருவில் நடந்த விபரத்தை பற்றி விசாரிக்கும் போதே செல்லில் தகவல் கிடைக்க உடனே மருத்துவமனைக்கு விரைந்து வந்தார் அவர். மனம் முழுவதும் உலைக்களமாய் எரிய கவிதாவின் வார்த்தைகள் அவரை பெரிதும் தாக்கியிருந்தன. அவள் கூறியது மூர்த்தியை பற்றித்தான் என்ற உண்மை அறியாமல் சதானந்தான் தன் பெண்ணை நம்ப மறுத்து அவளுடைய முன்னாள் காதலனை பற்றி அறிந்ததும் சந்தேகப்பட்டு கவிதாவை இந்த நிலைக்குத் தள்ளிவிட்டுவிட்டதாக தப்பு கணக்கு போட்டது அவர் மனம். அவர் தலையில் அரைந்து அழுதபடி மனைவியிடம் எல்லா உண்மைகளையும் கூறியபோது உறைந்து போய் நின்றுவிட்டார் பங்கஜம். தேற்ற யாருமின்றி இருவரும் அழுதபோதுதான் வேரிழந்த மரம் போல் தரையில் சரிந்தார் ராஜேந்திரன். உடனே அவரையும் அவசர பிரிவில் அனுமதித்துவிட பங்கஜம் பெரிதும் கலங்கிப் போனார். மறுநாள் அதிகாலையிலேயே ராஜேந்திரன் இறந்துவிட எல்லா பிரச்சனைகளையும் சரிசெய்து கவிதாவை ஏற்றுக்கொள்ளலாம் என்று வந்த சதாவை ராஜேந்திரனின் உயிரற்ற உடல்தான் வரவேற்றது. அவனைக் கண்டதும் ஆவேசத்துடன் எழுந்த பங்கஜம், எங்கே வந்தே? என் புருஷனையும் இழந்துவிட்டேன். என் மகளும் இந்த நிலையில் உள்ளாள். எங்களை விட்டுவிடு என கதறி அழுதார். இந்த நிமிடம் தான் என்ன பேசினாலும் தவறாகத்தான் போகும் என்பதை புரிந்து கொண்டவன் மௌனமாக வெளியிலேயே சிறிது நேரம் நின்றுவிட்டு மருத்துவமனைக்குச் சென்றான். அவசர பிரிவில் அனுமதிக்கப்பட்டிருந்த கவிதாவை பார்க்க அனுமதி கிடைக்காததால் சீப் டாக்டரிடம் பேசியபோது, அவர் கூறிய விஷயம் அவனை பெரிதும் கலங்கச் செய்தது. வயிற்றிலிருந்த குழந்தையும் கலைந்து தலையிலும் அடிபட்டதால் அவள் தன் சுயநினைவை இழந்திருப்பதும் மனநிலை பாதிக்கப்பட்டிருப்பதையும் கூறியபோது தனக்கு மட்டும் ஏனிந்த கஷ்டம் என்று அவன் மனம் இறுகிப் போனது. பிறகு ராஜேந்திரனின் இறுதிச் சடங்குகள் முடிந்ததும் பங்கஜத்திடம் பேச முனைந்தபோது அவர் ரோத்ரமா கத்த ஆரம்பித்தார். இவனைப் போகச் சொல்லுங்க, என் பொண்ண சந்தேகப்பட்டு அவ வயிற்றில இருந்த தன் குழந்தையை இல்லைன்னு சொல்லி அவளை தீந்த நிலைக்கு ஆளாக்கியவன் அவளுக்கு விவாகரத்து தரதுக்கு தயார்னு எழுதி கொடுத்திருக்கான். ரெண்டு பேரை இழந்திட்டோம். அவரோட உயிரை, என் பெண்ணோட உணர்வுகளை. என் கண்ணு முன்னாடி வராதே, போ. அத்தை, நான் சொல்றதை கொஞ்சம் கேளுங்க. அவன் பேச ஆரம்பிக்கும் முன்பே அருகிலிருந்த உறவினர் ஒருவரால் வெளியில் தள்ளப்பட்டான். உடனே கிளம்பி மூர்த்தியின் கடையை விசாரித்து அங்கு சென்றபோது வாசலில் தொங்கிய பெரிய பூட்டுதான் அவனை வரவேற்றது. டிராவல் ஏஜென்சி நடத்தி பலரை வெளிநாட்டிற்கு அனுப்புவதாகக் கூறி பல லட்சம் ஏமாற்றியதால் அவனை அன்று மதியம்தான் போலீஸ் கைது செய்து சிறையில் அடைத்திருப்பதாகத் தெரியவந்தது. பிறகும் பதினைந்து நாட்கள் கழித்து அவன் சென்றபோது கவிதா மனநிலை சரியில்லாமல் மனநல காப்பகத்தில் சேர்க்கப்பட்டிருக்க பங்கஜம் ஸ்ட்ரோக் வந்து மருத்துவமனையில் இருந்தாள். அப்போதும் அவரை பார்த்து உண்மையை விளக்கச் சென்றபோது அவரோ அவனை பார்க்கவே மறுத்துவிட்டார். டிரைவர் செல்ல கண்ணுதான் கவிதா அங்கு நடந்த விஷயங்களைப் பற்றி வருத்தத்துடன் கூறினார். மனம் உடைந்து திரும்பியவனுக்கு வெளிநாட்டில் முன்பு விண்ணப்பித்திருந்த வேலை கிடைத்துவிட ஒரு மனமாற்றத்திற்காகவே உடனே கிளம்பி கனடாவிற்குச் சென்று வேலையில் சேர்ந்துவிட்டான் சதானந்த். சபர்மதிக்கு எல்லாவற்றையும் கூற வேண்டாம் என்று தந்தையிடம் கூறிவிட்டு கிளம்பியவன் பழைய நாட்களை மறந்து கனடாவில் வேலை செய்தபோதுதான் உடன் வேலை செய்கின்ற சாரா என்ற ஆங்கிலேய பெண் அவளை விரும்புவதாக கூறினாள். தன்னுடைய முன் கதையை அவளிடம் கூறியபோது பரிதாபப்பட்டு அவனை இன்னும் அதிகமாக நேசிக்க ஆரம்பித்தாள். அவனை மெதுவாக கரைத்து ஒரு வருடத்தில் திருமணமும் செய்து கொண்டாள். வாழ்க்கை இலகுவாகச் சென்றபோதுதான் சபர்மதியின் திருமணமும் வந்தது. அவனுக்கு நேர்ந்த சிறு விபத்தில் எலும்பு முறிவு ஏற்பட்டிருந்ததால் அவனால் இந்தியாவிற்கு செல்ல முடியவில்லை. மூன்று மாதங்கள் கழித்து தன் தங்கைக்கு நேர்ந்த கொடுமையைப் பற்றி அறிந்தவன் உடனே தாயகம் திரும்பினான். சாராவிற்கு திடீரென்று விடுமுறை கிடைக்காதென்பதாலும் அவள் ஏழு மாதம் கர்ப்பமாக இருந்ததாலும் அவளை அழைத்து வரவில்லை. நடந்த எல்லாவற்றையும் கூறி சரணை மாற்றி தன் தங்கையுடன் இணைய வைக்க அவன் செய்த முயற்சிகள் அனைத்தும் பயனின்றி போயின. அவன் கூறிய எதையுமே நம்ப மறுத்த சரண் சதானந்தனின் கழுத்தை பிடித்து வெளியில் தள்ளிவிட்டான். பங்கஜத்தையும் அவனால் பார்க்க முடியவில்லை. மூர்த்தியும் சிறையிலிருந்து வந்ததாக தெரியவில்லை. தான் வந்த காரியம் முடியாமலே கனடாவிற்கு திரும்பினான் சதானந்தன். இன்று வந்த போன்கால் பழைய நினைவுகளை கிளறிவிட தன் தங்கையின் வாழ்க்கையை எண்ணித் தவித்து நின்றவனை அழைத்தது மகன் விஜயின் குரல். நினைவுத் தேரோட்டம் வீதியுலா முடிந்து நிலைக்கு வந்தது. இந்த விடுமுறைக்கு கட்டாயம் ஊருக்குச் செல்ல வேண்டுமென்ற முடிவுடன் மகனுடன் சென்று விளையாட ஆரம்பித்தான் அவன். இனி என்ன நடந்தது என்பதை நீதானே என் வசந்தம் பாகம் ஐந்து இல் பார்ப்போம்.